ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு வாழ்க்கையில் படுத்த படுக்கை என்கிற நிலைமை வந்து விட்டது. ஒருவேளை நீ வியாதியில் படுத்த படுக்கையோடு இருக்கலாம், இல்லை உன் காரியமே, உன்னுடைய பிஸ்னஸே, நீ கையிட்டு செய்கிற காரியமே, நீ செய்கிற தொழில் எதுவோ படுத்த படுக்கையோடு இருக்கிறதா? எழுந்திருக்க முடியல, அடுத்தது செய்ய முடியல, அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கர்த்தர் அதை பார்த்து உன் கூட பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? என் அன்பு தெய்வ பிள்ளை, தானியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 8வது அதிகாரத்தில் 27வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. தானியேல் ஆகிய நான் சோர்வு அடைந்து சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன். பின்பு நான் எழுந்திருந்து ராஜாவின் வேலையை செய்து அந்த தரிசனத்தினாலே திகைத்து கொண்டிருந்தேன். ஒருவரும் அதை அறியவில்லை. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளா தானியேலாகிய நான் சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன், சோர்வடைந்திருந்தேன், பின்பு நான் எழுந்து என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உன்னை எழுப்ப போகிறார். உன் படுக்கையை விட்டு, உன் வியாதியை விட்டு கர்த்தர் உன்னை எழுப்ப போகிறார். உன்னுடைய பலவீனத்தை விட்டு கர்த்தர் உன்னை எழுப்ப போகிறார். என் அன்பு தேவப்பிள்ளையே, உன்னுடைய தோல்வியை விட்டு கர்த்தரை உன்னை எழுப்ப போகிறார். இன்றைக்கு உன்னுடைய பிரச்சனைகளை விட்டு போ பொல்லாத பிசாசை என்று சொல்லி அதை பின்னாடி தள்ளி விட்டுட்டு, அதை அழிச்சு விட்டுட்டு அவைகளிலிருந்து உன்னை பிடுங்கி எழும்ப பண்ண போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளை, உன்னை நான் எழும்ப பண்ணுவேன். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உன்னை எழும்ப பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். தானியேலாகிய நான் எழும்பி, அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, தானியேல் யாரையும் அவன் நம்பி இருக்கவில்லை, யாரையும் எதிர்பார்க்கவில்லை. யாரும் எனக்கு வந்து உதவி செய்வாங்க, யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. தேவனை மாத்திரம் சார்ந்திருந்தான். அல்லேலூயா. சிங்க கெபியாக இருந்தாலும் சரி, சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களையும் தரிசனங்களை கண்டிருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் தேவனையே சார்ந்திருந்தான். இன்றைக்கு கர்த்தரை சார்ந்திருக்கிற உனக்கு ஒரு ஹெல்ப் தேவையில்லை. கர்த்தரே உனக்கு உதவி செய்வார். உன்னை அவரே எழுப்புவார், அவரே உன்னை மேலாக்குவார், அவரே உன்னை தலையாக்குவார். என் அன்பு தேவ பிள்ளை, தானியேல் எழுந்து தன் ராஜாவின் வேலையை செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உன் வேலையை நீ தான் செய்ய போகிற. கர்த்தர் செய்ய வைக்க போகிறார். உன் பிஸ்னஸை கர்த்தர் உன்னை கொண்டு தான் நடத்த போகிறார். கர்த்தர் செய்ய போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வியாதியிலிருந்து கர்த்தர் உன்னை தூக்கி எடுத்து அழகா ஆண்டவர் தூக்கி எடுத்து தேவ சமூகத்துக்குள்ள படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்ல போகிறார். நீ தான் நடக்க போகிறாய். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, நீதான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறது நீதான், பலத்தை பெற்றுக்கொள்ள போகிறது நீதான், நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறது நீதான், உன் வேலையை செய்ய போகிறது நீதான். அதை செய்ய வைக்கிறவர் ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
பயப்படாதீங்க, ஒருவரையும் எதிர்பார்த்து இருக்காதீங்க, யாரையும் நம்பி இருக்காதீங்க, கர்த்தரை நம்பி இருங்க. கர்த்தரை எழும்ப செய்வார். அவர் தான் உன்னை உருவாக்கினார், அவர் தான் உன்னை அழைச்சார், அவர் தான் உன்னிடத்தில் இந்த பிஸ்னஸ் கொடுத்தார், அவர் தான் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் அவரை எதிர்பார்த்து கொண்டிருங்க. எழும்பு சியோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், பலத்த காரியத்தை உன் நடுவிலே செய்வார், நீ பராக்கிரமசாலி. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே கர்த்தர் எங்களை எழும்ப பண்ணினதற்காக நன்றி செலுத்துகிற யார் ஆண்டவரே அப்பா தன் காரியத்திலே சரீரத்திலே வியாதியிலே படுத்திருக்கிறார்களோ ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே எழும்புவார்களாக. உம்முடைய நாமத்தினாலே எழும்பட்டும் சுவாமி, எழுப்புவீராக. நீ எழுப்பினதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, சாட்சியை கொண்டு வாருங்க. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஆண்டவரே, சபை ஜனங்களுக்காக ஜெபிக்கிற, சபைகளுக்காக ஜெபிக்கிற. எழும்பட்டையா, எழும்பட்டையா, எழும்பட்டையா. தன்னுடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், சத்துருடைய பிடியிலிருந்து கர்த்தர் ஆண்டவரே அப்பா விடுதலையாக்கி கர்த்தர் நீ எழும்ப பண்ணுவீராக. அவர்கள் எல்லாம் எழும்பட்டும், உமக்காக பிரகாசிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.